ஆனால் முதல்ல நம்ம கான்டெக்ட்டை புரிஞ்சுக்கணும் அதாவது ஒரு போராட்டம் ஒரு இடத்தில் நடந்து கொண்டிருக்கிறது தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேலே நடந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் சகோதரன் குச்சி அவங்க அங்கே போயிருக்கிறார் தமிழகத்தை பொறுத்தவரை எதிர்கட்சி தலைவராக அப்போது இருந்த மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னைக்கு ஒரு புதிய விமான நிலையம் வேணும்னு இவரும் கேட்டாங்க ஆட்சியிலிருந்து அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவங்க இங்கிருந்து அனுப்புறாங்க அவங்க இங்கிருந்து மத்திய அரசிற்கு அனுப்பிய பட்டியல்ல பரந்தூர் இருக்கு மாமந்தூர் இருக்கு இரண்டு பேருமே இருக்கு மாநில அரசு அனுப்பிய பார்த்துட்டு நான்கு இடத்த திமுக அனுப்புறாங்க அதுல மத்திய அரசு பரிசீலனை பண்ணி மாநில அரசுக்கு பரந்தூர் பன்னூர் இரண்டும் ஒப்புதல் அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் இருவருமே கொடுத்த பட்டியல்ல பரந்தூர் இருந்துச்சு மத்திய அரசு தானாக வந்து பரந்தூர் வைக்க இன்னைக்கு இதை சரியா கையாண்டிருக்கலாமா ஆமா சரியா கையாண்டிருக்கலாம் மாநில அரசு மக்கள்கிட்ட போய் பேசி இருக்கணும் இன்னைக்கு விஜய் அவர்கள் எரிகிற நெருப்புல எண்ணெய் ஊத்த போறாரா இல்ல எரிகிற நெருப்பை அணைத்து விட்டு அதற்கான தீர்வு கொடுக்க போறாரா அப்படிங்கறத ஆனா முதல்ல நம்ம கான்டெக்ட் புரிஞ்சுக்கணும் அதாவது ஒரு போராட்டம் ஒரு இடத்துல நடந்து கொண்டிருக்கிறது தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேல நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் சகோதரர் விஜய் அவங்க அங்க போயிருக்கிறாங்க முதல் கேள்வி தமிழகத்திற்கு குறிப்பாக சென்னை பகுதியில் ஒரு புதிய விமான நிலையம் வேண்டுமா முதல் கேள்வி வேண்டும் காரணம் இன்றைக்கி சென்னை விமான நிலையம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய நகரத்தில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தில் வெறும் ஆயிரம் ஏக்கரில் இருக்கக்கூடிய விமான நிலையம் நம்முடைய நிலையம் டெல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐந்தாயிரம் ஏக்கர் ஹைதராபாத் ஐந்தாயிரம் ஏக்கர் பெங்களூர் நான்காயிரம் ஏக்கருக்கு மேலே ஸோ சிட்டி வளருது இரண்டரை கோடி வருஷத்துக்கு பேசஞ்சர் ஹேண்ட்லிங் கெப்பாசிட்டி இன்றைக்கி சென்னை விமான நிலையத்துக்கு இருக்குது அடுத்த ஆண்டுகளில் அது பத்து கோடி வரைக்கும் போகும் டோட்டல் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் சேர்த்து அப்படி இருக்கும் பொழுது புதிய விமான நிலையம் வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை இந்தியா முழுவதும் பாருங்கள் மோடியையா ஆட்சிக்கு வந்த பொழுது இரண்டாயிரத்தி பதினான்கில் எழுபத்தி மூன்று விமான நிலையங்கள் இன்னைக்கு நூற்றி ஐம்பத்தி எட்டாக உயர்ந்திருக்கு ஸோ இந்தியா முழுவதுமே விமான நிலையங்கள் வருது அப்படி இருக்கும் பொழுது விமான நிலையத்திற்கு தேர்வு செய்யக்கூடிய நிலத்தை மாநில அரசு தேர்வு செய்தால் மத்திய அரசு தேர்வு செய்துனா அது மாநில அரசு தேர்வு செய்கிறாங்க தமிழகத்தை பொறுத்தவரை எதிர்க்கட்சி தலைவராக அப்போது இருந்த மு ஸ்டாலின் அவர்கள் சென்னைக்கு ஒரு புதிய விமான நிலையம் வேணும்னு இவரும் கேட்டாங்க ஆட்சியிலிருந்து அனைத்தந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவங்க இங்கிருந்து அனுப்புகிறாங்க அவங்க இங்கிருந்து மத்திய அரசிற்கு அனுப்பிய பட்டியல்ல பரந்தூர் இருக்கு மாமந்தூர் இருக்கு இரண்டு பேருமே இருக்கு இந்த இரண்டு இடமும் மாநில அரசு நாங்கள் பார்த்துருக்கோம் பரிசீலனை எடுத்திருக்கோம் எங்களுக்கு இங்கே விமான நிலையம் வேண்டும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதத்தில் ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஆட்சிக்கு வந்தோன்னே மாமந்தூரை ட்ராப் பண்ணிவிட்டு அவங்க அனுப்பக்கூடிய ப்ரொப்போசலில் பரந்தூர் இருக்குது பன்னூர் இருக்குது ஸோ மத்திய அரசு மாநில அரசு அனுப்பிய ப்ரோபோசலை பார்த்துட்டு நான்கு இடத்த திமுக அனுப்புகிறாங்க அதில் மத்திய அரசு பரிசீலனை பண்ணி மாநில அரசுக்கு பரந்தூர் பன்னூர் இரண்டும் ஒப்புதல் ஏன்னா அவங்க செக் பண்ணுவாங்க ஃப்ளைட் வர முடியுமா நியரஸ்ட் ஏர்போர்ட்லேருந்து எவ்வளோ தூரம் இதுக்கு பக்கத்தில் இன்னொரு ஏர்போர்ட் நூற்றம்பது கிலோமீட்டர் ரேடியஸ் பிரச்சனை இருக்கு அதெல்லாம் பார்த்து விட்டு பரந்தூர் பன்னூர்னு கொடுக்கும் பொழுது பரந்தூர் எடுத்துக்கிட்டாங்க வேண்டும் என்று முடிவு செய்த பிறகு அது ஐம்பத்தி ஒரு சதவீதம் மத்திய அரசனுடைய பங்கீடு இருபதாயிரம் கோடி ரூபாய் ஆனால் சகோதரர் விஜய் அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் எல்லா அன்பு சகோதரர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் தமிழகத்திற்கு சென்னை பக்கத்தில் விமான நிலையம் வேண்டும் அது என்ன என்பதை தேர்வு செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசுக்கு இருக்கு இரண்டு அரசுகளுமே அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் இருவருமே கொடுத்த பட்டியல்ல பரந்தூர் இருந்துச்சு ஸோ மத்திய அரசு தானாக வந்து பரந்தூர் வைக்கல இன்னைக்கு இதை சரியா கையாண்டிருக்கலாமா ஆமா சரியா கையாண்டிருக்கலாம் மாநில அரசு மக்கள்கிட்ட போய் பேசியிருக்கணும் அதிக இழப்பீடு கொடுக்குறேன்னு முதல்ல சொல்லியிருக்கணும் அங்கே குறிப்பாக பறவைகள் வருவதற்கான சரணாலயம் அங்க இருக்கு வெட்லேண்ட்ஸ் ஏரியா இருக்கு அதையெல்லாம் மக்கள்கிட்ட பேசியிருக்கணும் விவசாய நிலங்கள் இருக்கு இதையெல்லாம் பேசிவிட்டு மக்களுடைய ஒப்புதலோடு அவங்க செஞ்சிருக்கணும் அதை அவங்க செய்யவில்லை இதை நாங்கள் இருந்தே பாரதிய ஜனதா கட்சி நாங்களும் குற்றம் சாட்டி கொண்டிருக்கின்றோம் மாநில அரசு இன்னுமே ஃபீல்டுக்கு போய் மக்களை சந்திச்சு இல்லை நான் இழப்பீடு அதிகமாக வாங்குறோம் இல்லை உங்களுக்கு காம்பன்சேஷன் லேண்ட் நம்ம கொடுக்குற மாதிரி இருந்தா எங்கே கொடுக்குறோம் எதுவுமே பேசலாம் ஆனால் இன்னைக்கு விஜய் அவர்கள் அங்கே போய் இது பிரச்சனைனா சரி ஓகே ஒரு பொறுப்பான அரசியல்வாதியாக அவர் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அடுத்து எந்த இடத்த ஒரு பரிந்துரை பண்றார் விமான நிலையமே வேண்டான்னு சொல்றாரா இல்ல சென்னை பக்கத்துல விமான நிலையம் வேண்டும் என்றால் மூன்றாயிரம் நான்காயிரம் ஐந்தாயிரம் ஏக்கர் வேணும் எந்த இடத்துல ப்ரொப்போசல் கொடுக்குறாங்க ஏன்னா இந்த தீர்வையும் கொடுக்கணும் டங்ஸ்டனை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை வரைக்கும் இது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் மத்திய அரசு மாநில அரசு கையில் இருந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மத்திய அரசு ஆக்ஷன் அது அரிட்டாப்பட்டி பகுதியில் அது இருக்கு நாம போய் இதை விட முக்கியம் இன்னைக்கு இல்ல டங்ஸ்டன் வேற இடத்துலையும் கிடைக்குது ஜார்க்கண்ட்ல இருந்து எடுக்கிறீங்க கர்நாடகாவில இருந்து எடுக்கிறீங்க அதனால் தயவு செய்து இந்த எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு அரிட்டாப்பட்டியை பத்தி நம்ம சொல்றோம் நாளை மறுநாள் நாங்கள் மறுபடியும் அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களை சந்தித்து இதற்கு நிரந்தர தீர்வு நாளை மறுநாள் கொடுக்கற இருக்கின்றோம் ஸோ அதனால் அந்த பிரச்சனை வேறு இந்த பிரச்சனை வேறு விமான நிலையம் வேண்டும் வேண்டும் எங்கே வேணும்னு நீங்கள் சொல்லுங்கள் டங்ஷனை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் வேறு இடத்துலையும் கிடைக்கிது ஆனால் சென்னையில் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் நகரத்தில் வெறும் ஆயிரம் மேக்கரை வைத்துக்கொண்டு ஒரு விமான நிலையத்தை எப்படி நடத்த முடியும் இந்தியா முழுவதும் இன்னைக்கு நூற்றி ஐம்பத்தி எட்டு டபுள் ஏர்போர்ட்ஸ் டபுள் ஆயிடுச்சி அதனால் ஆக்கப்பூர்வமாக பிரச்சனையை கையாண்டு அதற்கு தீர்வு கொடுக்குறவங்க தான் நல்ல அரசியல்வாதிகளாக வருவாங்க மாநில அரசு இந்த பிரச்சனையை சரியா கையாண்டு விஜய் அவர்கள் எரிகிற நெருப்புல எண்ணெய் ஊத்த போறாரா இல்ல எரிகிற நெருப்பை அணைத்து விட்டு அதற்கான தீர்வை கொடுக்க போறாரா அப்படிங்கறத முக்கியம் இதற்கு முன்பு தமிழக அரசில் எரிகிற நெருப்புல நானும் எண்ணெய் ஊற்றிட்டு போறேன் ஓக்கில் எண்ணெய் ஊற்றுனா அது பெருசா தான் வரும் அதனால் இதற்கு எல்லா பக்குவமாக செயல்பட்டு மக்களுக்கும் பிரச்சனை இல்லாம பரந்தூரில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகள் யார் ஆர்ப்பாட்டம் போராட்டத்தில் இருக்கின்றார்களோ அவர்களுக்கும் நல்லது பண்ணி நாட்டினுடைய வளர்ச்சி தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கும் நல்லது பண்றதுக்கு இந்த அரசியல் கட்சிகள் முயற்சிக்க வேண்டும் இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் செவன் பக்கத்தை பின்பற்றிக்கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்